வா நிஷா, வா.
ஒண்ணுமே ஏன்
ஒரு நிமிஷம் இங்க பாரு, உக்காரு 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 சொல்றேன்.
நீ என்ன அப்படி சொல்ல போற சொல்லு.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க நிஷா, இந்த மாதிரி கத்தனாலோ நானுன்னு இல்லை, எந்த ஒரு இடத்துலையும் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நடந்தாலும் இந்த மாதிரிலாம் கத்தாத, சரியா? கத்தனீன்னா இருக்கிறவங்களுக்கும் ஆத்திரம் வரும், உன் நீயும் சமாதானம் ஆக முடியாது, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது எதுலேயும். ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோ. இந்த ஃபோன் கால் கூட எனக்கு சத்தியமாக நான் யதார்த்தமாக வந்தது, எப்பயும் போல் நான் பேசுகிற மாதிரி தான் நான் பேசினேன். புது நம்பர் வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான்
இது மாதிரிதான் நீ எப்பவுமே சொல்ற, புது நம்பரு புது நம்பரு ராங் நம்பர் இப்படிதான் சொல்லிட்டு பேசுற நீ.
நிஷா ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்க்கையில் வந்து ஒன்று சேரக்கூடாது, ஒன்றா வீடியோ போடக்கூடாது, லைஃப்லேயும் சேரக்கூடாது நிறைய பேர் பிளான் பண்ணி நினைக்கிறாங்க. அது உனக்கு புரிய மாட்டேங்குது நிஷா, சரியா? ஓ அதாவது சுய புத்தி இருக்கணும், இல்லைன்னா சொல் புத்தியாவது இருக்கணும். உங்கள்கிட்ட எந்த இதுவுமே மண்டையில் மூளையே கிடையாது,
அப்ப நீ பேசுனது போய் உண்மை கிடையாதா?
சத்தியமாக கிடையாது. எனக்கு வர்றது அதாவது வந்து ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம், பிரச்சனையாகவே வந்துட்டு இருந்தால் லைஃப்பில் ஜெயிக்க முடியாது நிஷா. நான் சத்தியமாக கண்ணீர் விட்டு சொல்கிறேன், சத்தியமாக உன்னை தவிர்த்து வேறு யாருமே கிடையாது எனக்கு என் மனசில்.
சரி ஓகே.
பரவாயில்ல, அவ்வளோதான், ஜஸ்டிக் கூல், அவ்வளோதான். ஒரு மனுஷனுக்கு பிரச்சனைன்னு வந்தால் பேசி தீர்த்துக்கிட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடும். எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. இந்த ஜென்மத்தில் சொல்கிறேன், எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது.
நீ சண்டைக்கு வர மாதிரி எதுக்கு அது மாதிரி நடந்துக்கிற? நடந்தா கோவம் அப்படி நட கோவம் வர இல்லை.
சத்தியமாக இதுக்கு மேலே நடந்துக்க மாட்டேன். ஏன் என் ஃபோனையே நீயே வச்சுக்கோ,
ம்.
சரியா? அப்போ கூட நம்ப மாட்டேன். என் கூட தானே இதுக்கு மேலே இருக்க போகிற. என் ஃபோன் கால் பூரா நீயே அட்டன் பண்ணு, சரியா? யார் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். Okay, stop.